ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டெய்லி டெய்லி ABC juice போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் 10 நாளைக்கு தேவையான ஜூஸ் வந்து ஒட்டுக்கா நான் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அது எப்படின்னு, ஆப்பிள், பீட்ரூட், கேரட் அந்த மாதிரி இல்லை, Amla, beetroot, coconut இந்த மூணு வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஜூஸ் பண்ண போகிறோம்.
Amla,
வாங்க பார்க்கலாம். இந்த மூணு பொருளும் நல்லா கழுவி அலசி எடுத்துக்குங்க. அந்த எல்லா பொருளையும் மூணு பொருளையும் ஒட்டுக்கா போட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் அளவான தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப ஜாஸ்தி தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா இது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால அளவான தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ஒரு வடிகட்டி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது வடிகட்டும் போது ரொம்ப ஸ்லோவாக தான் வருது. அதனால் நான் ஃபஸ்ட்டெல்லாம் பழைய ஐடியா தான் யூஸ் பண்ணுவேன். நம்மளோட ட்ரெஸ்ஸோ இல்லை குழந்தைகளோட ட்ரெஸ்லேயோ இருக்கிற நெட்டு துணி இருக்குது பார்த்திங்களா, அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் தான் நான் வந்து வடிகட்டுவேன். இதில் இப்படி வடிகட்டுறதுனால ஃபுல்லாக நமக்கு எல்லா ஜூஸுமே கிடைக்கும். ஸ்ட்ரெயினரில் வடிகட்டும் போது அவ்வளோ வராது, திப்பி திப்பியாக நின்றுக்கும். இதுங்கும் போது ஃபுல்லாகவே நமக்கு வடிகட்டலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூஸில் வந்து கேரட்டுக்கு பதிலாக நம்ம தேங்காய் சேர்த்துறதுனால தேங்காய் பால் அதிகமாக எடுத்துக்கிறோம். இது ஸ்கின்னுக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம கேரட்டுக்கு பதிலாக தேங்காவை ஆட் பண்ணது. தண்ணி கம்மியாக சேர்த்துனதுனால ஜூஸ் பாருங்கள் எவ்வளோ கட்டியாக வந்திருக்கு அப்படின்னு. சின்ன சின்ன கப்பில் குல்ஃபி மோல்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு காலையில் வெறும் வயித்துல தான் இது குடிக்கணும். அதனால் ஃப்ரிட்ஜிலேருந்து காலையில் கொஞ்சம் நேரமாக எடுத்து வச்சுருங்க. வெளியில் ஹாட் வாட்டர் கலந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.